பாஜகவோட ரொம்ப மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் ப்ராஜெக்ட் எது, மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் பர்ச்சேஸ் எதுன்னா எனக்கு தெரிஞ்சு Seeman தான். தமிழ்ங்கிற பேர்லயே அதை சீமானை கொண்டு வந்து வச்சு அதை செய்யறதுக்கு ஒரு அடியாளா எமர்ஜ் ஆயிட்டார். ஏன் அடியாள்னு சொல்றேன்னா, அடியாள் வந்து இப்ப இன்னைக்கு உங்க கூட நல்லா பேசிட்டு இருப்பான், நாளைக்கு உங்க கழுத்துல கத்திய வேணா கத்தி வைப்பான். அதிகபட்சம் இன்னொரு 1-2 வருஷம் சாவர்கர் வாழ்கன்னு அவர் சொல்லலைன்னா பாரு, பிஜேபிக்கு வர்ற பிரச்சனையை தவிர்க்கிறதுக்காக இறக்கி விடப்பட்ட ஆளுங்க தான் சீமானும் சரி விஜயும் சரி. கல்லூரியில படிக்கிற மாணவர்கள், இன்னும் எதிர்கால சந்ததி இருக்கு. இவங்க அத்தனை பேரோட எதிர்காலத்தையும் மண்ணாக்குறதுக்கு உண்டான சகல அதிகாரமும் இருக்கிற ஒரு பிரச்சனை. பாஜகவை காப்பாத்துற மாதிரி கரெக்டா இந்த நேரத்துக்கு Periyar மேல இருக்கிற கோபத்தை கொண்டு இப்ப இறக்குறதுக்கான அவசியம் என்ன? 2 இந்திய மொழிகளில் தேர்ச்சி பெற்றிருப்பது ஆடட் அட்வான்டேஜ். அவங்களுக்கு கூடுதல் முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லி அதுல ஒரு பிரிவு இருக்கு. 2 இந்திய மொழிகள் நீங்க எதை படிக்கலாம் இந்தியால? தெலுங்கோ தமிழோ நீங்க படிக்க வாய்ப்பே கிடையாது. எந்த கேவில எந்த ஸ்கூல்லயும் அந்த வாய்ப்பு கிடையாது. ஹிந்தி மட்டும்தான் இருக்கும். துணைவேந்தர் நியமனத்துல கல்வியாளர் அல்லாத ஒருவர் துணைவேந்தர் ஆகலான் இருக்கு. விஜயை விட புசி ஆனந்த் தான் வலுவானவர்னு சொல்லி ஜானோட ஆடியோ வெளியில வருது. இப்பவும் விஜய் அமைதியா இருக்காருன்னு சொன்னா என்னோட சந்தேகம் தான் உறுதியாயிட்டு இருக்கே தவிர.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் நிறுவலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் வில்லவன் ராமதாஸ் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
விஜய் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கிறார். நான் அதை படிச்சே காட்டிடலாம்னு நினைக்கிறேன். எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, அந்த பாட்டை வந்து சொல்லி, இந்த பாடல் வரிகள் தற்போதைய தமிழக ஆட்சியாளர்களுக்கு மிக பொருத்தமாக உள்ளது. திமுக கூட சொல்லல. தேர்தலின் போது போலி வாக்குறுதிகள் அளித்து மக்களை நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டும், தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு மீண்டும் மக்களை ஏமாற்ற வேண்டும் என்பதுதான் தமிழக ஆட்சியாளர்களின் எண்ணமாக உள்ளது. இதற்கு பல்வேறு சான்றுகள் உள்ளன. அதில் மிக முக்கியமானது நீட் தேர்வு விவகாரம் சார்ந்தது. கடந்த தேர்தலில் வந்து ஒரு 2021 தேர்தலில் நீட்டை ஒழிப்பதற்கான ரகசியம் எங்களிடம் இருக்கிறது, அதை நாங்கள் வந்து வந்தவொடனே செஞ்சிருவோம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் செய்யலை, ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது தான் அவர் சொல்லியிருக்கிற ட்வீட்டு. இந்த நேரத்தில் இதை சொல்ல வேண்டிய தேவை என்ன வந்தது? என்ன பிரச்சனை அதில் போயிட்டு இருக்கு?
பெரும்பாலும் விஜயை பொருட்படுத்துறது வந்து சீமானோட திராவிடத்துக்கு எதிரான ஒரு 10% ஓட்டு இருக்குல்ல, அந்த ஓட்டுக்கு நடக்கிற 2 போட்டி அவ்வளவுதான். சீமானுக்கு ஏற்கனவே அதை பேக்கெட் அதை கவர் பண்ணியிருக்காரு. அதுக்கு வந்திருக்கிற ஒரு போட்டிங்கிற அளவுல தான் அவரை நான் பரிசீலிக்கிறேன். அது உண்மைதான் அப்படிங்கிறதுக்கான ஆதாரமும் அவங்க ஜான் ஆரோக்கியசாமி லீக்கான ஆடியோ பத்தி வந்திருக்கு. இதுல ஒரு ஆச்சரியத்தை கவனிங்க. அவங்க சொல்ற மாதிரி 30% 40% இல்லை, இது 2%ன்னு ஜான் ஆரோக்கியசாமி சொல்லியிருந்தது. அவங்களுக்கு நிஜமா அவங்க 30 நம்பி இருந்தாங்கன்னா இந்த நேரம் கட்சிக்காரன் கொந்தளிச்சிருப்பான். லீக்காரது இருக்கட்டும்டா, நீ எப்படி 2%ன்னு சொல்லலாம்னு கோவப்பட்டிருப்பான். பார்ட்டி முழுக்க அமைதியா இருக்கு, மொத்தமாவே அமைதியா இருக்கு.
மொத்தமாவே சைலண்டா இருக்கிறாங்க.
அப்படின்னா என்ன பண்றாங்கன்னா அவங்க 2-3ங்கிறதுல வந்து அவங்க கன்வின்ஸ் ஆயிருக்காங்க, அவ்வளவுதான். நம்ம சும்மா வெளியில சீனை போடுறோமே தவிர நம்ம ஒரு 2-3%க்கான ஒண்ணுதான்னு சொல்லி ஓகே, அவர் 2-3%க்கான கட்சின்னு நினைச்சிருந்தாலும் கூட பிஜேபியோட அவங்களுக்கான அந்த ஒரு ஷாக் அப்சர்வர் தான், அல்லது பிஜேபிக்கு வர்ற பிரச்சனையை தவிர்க்கிறதுக்காக இறக்கி விடப்பட்ட ஆளுங்க தான் சீமானும் சரி விஜயும் சரி.
விஜயும் அப்படிதான் சொல்றீங்களா?
வேற ஆப்ஷனே கிடையாது. அவர் தொடர்ந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர் சகாயம் பண்றது வரிசையா வருமே, பாசிசமா பாயசமா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அவர் ஆக்சுவலா செய்யறது என்ன, பாசிசத்திற்கான அந்த நெருக்கடியை வந்து குறைக்கிறார். அதை ரெண்டு பெரிய எதிரிகளா திருப்பி வைக்கிறார். இவங்களுக்கு வந்து இவங்களும் தான் அப்படின்னு சொல்லிட்டு Seeman எதை செய்யறாரு? இப்போ பாஜகவோட ரொம்ப மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் ப்ராஜெக்ட் எது, மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் பர்ச்சேஸ் எதுன்னா எனக்கு தெரிஞ்சு Seeman தான்.
அப்படியா?
ஆமா, ஏன்னா அவங்க ஹெச் ராஜா கொண்டு வந்து பார்த்தாங்க, ரஜினிகாந்தை கொண்டு வர ட்ரை பண்ணி பார்த்தாங்க, அது செல்ஃப் எடுக்கல. ஹெச் ராஜா வகையராக்கள் பேசி பேசி சலிச்சு எதிர்மறையானதுதான் மிச்சம். அண்ணாமலையை கொண்டு வந்து பார்த்தாங்க, வேலைக்கு ஆகல. ஏடிஎம்கேவை சேர்த்து ஏதாவது பண்ண முடியுமா? எல்லா ப்ராஜெக்ட்டுமே அவங்களுக்கு தொடர்ந்து ஃபெயிலியராக தான் இருந்துச்சு. பட் Seeman தான் அவர் எந்தெந்த இடத்துல எல்லாம் இது பண்ணியிருக்காருன்னு பாருங்க. இப்போ சாவர்கரை வந்து இங்கிருந்து சாவர்கரை அம்பலப்படுத்துறது நம்ம செய்யும் போது அவர் என்னன்னா பெரியாரை கொண்டு வந்து இஷ்யூ உள்ள கொண்டு வந்து இறக்கி பெரியாரை பத்தி பேசுறவங்களுக்கு ஒரு மார்க்கெட்டை கிரியேட் பண்ணார். இப்போ வந்து பேச முடியாது, அது பாஜகவால பேச முடியாதது, Seeman அதை செஞ்சார். ரெண்டாவது, திராவிடம் தமிழ் தேசியம் அப்படிங்கிறதுல நம்ம முதல்ல ஒரு கணக்கு என்ன, தமிழ் தேசியத்தோட அடிப்படையில எமர்ஜ் ஆனது எதுல இருந்து? திராவிட இயக்கங்கள் தமிழ் தேசியத்திற்கு போதுமான அளவு பண்ணல, நீங்க எனக்கு நான் என்ன எதிர்பார்க்கிறேன்னு சொல்லி திராவிட இயக்கங்களோட இன்னொரு மேம்பட்ட வடிவம் நாங்கன்னு கிளைம் பண்ணி தான் தமிழ் தேசிய இயக்கங்கள் வந்துச்சு. நீங்க தமிழ் தமிழ்னு சொன்னீங்க, ஆனா செய்யல, நாங்க அதை விட செய்யறோம்னு சொல்லி. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாருன்னா ஷார்ப்பா இது ரெண்டையும் மொத்தமா பொளந்து பிரிச்சுட்டார். பிரபாகரன் மீது பாஜகவுக்கு இருக்கிறது என்ன, பாஜகவுக்கு பிரபாகரன் மாதிரியான ஆட்கள் வந்து ஒரு எதிரி. அவங்க அந்த ஒரு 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 இனத்துக்கான விடுதலைங்கிறது அவங்களுக்கு அவ்வளவா இஷ்டம் இல்லாதது. பிரபாகரன் மீது பிரபாகரனை வந்து எவ்வளவு வேணா கமெண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரபாகரனோட ஸ்டேட்டஸை காலி பண்ண வச்சது Seeman இல்லைன்னா அவங்களால முடிஞ்சிருக்காது. இவ்வளவையும் வரிசையா கணக்கு போட்டு பார்த்தோம்னா நம்ம வந்து பெரியாரை திட்டுறதுக்கு பாஜகவுக்கு ஒரு ஆள் வேணும், தமிழ்ங்கிற பேர்லயே அதை சீமானை கொண்டு வந்து வச்சு அதை செய்யறதுக்கு ஒரு அடியாளா எமர்ஜ் ஆயிட்டார். ஏன் அடியாள்னு சொல்றேன்னா, அடியாள் வந்து இப்ப இன்னைக்கு உங்க கூட நல்லா பேசிட்டு இருப்பான், நாளைக்கு உங்க கழுத்துல கத்திய வேணா கத்தி வைப்பான். அவனுக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அடியாளுங்கிறவன் யாருன்னா யாரு பேக்கேஜ் கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட முதல்ல பட்டசாதத்துக்காக வந்து முதல்ல ஆரம்பத்துல அடையாளத்துக்கு அந்த சும்மா டே டு டே இதுக்கு வந்து Periyar இயக்கங்கள்ல பேசி தன்னை வளர்த்துக்கிட்ட பிறகு அடுத்தது Periyar அந்த இது நியூட்ரலா போயிட்டு இன்னும் அதிகபட்சம் இன்னொரு 1-2 வருஷம் சாவர்கர் வாழ்கன்னு அவர் சொல்லலைன்னா பாருங்க சொல்லுவாரு. ஏன்னா அது அது அவருக்கு ஒரு அசைன்மெண்ட். அது நீ இன்னைக்கு போய் இந்த இடத்துல சம்பவம் பண்ணுனா இந்த இடத்துக்கு போவான், வெற்றவன் யார் என்னன்னு கூட தெரியாது.
ஏற்கனவே ராஜாஜி என்ன தப்பு பண்ணிட்டாரு, அவர் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்ததை தவிர வேற என்ன தப்பு பண்ணிட்டாரு அப்படிலாம் பேசியிருக்கிறார்.
பேசியிருக்காரு. 2 வருஷம் முன்னாடி Periyar வந்து என்ன சொன்னாரு? Periyar வந்து ஈழத்துக்கு எதுவும் செய்யலைங்கிறது அவரோட சார்ஜ். Periyar வந்து இனத்துக்கானவருங்கிறதுல அவர் முதல்ல எல்லாம் பண்ணார். 2 வருஷம் முன்னாடி வரைக்கும் அவர் அப்படித்தான் இருந்தார். இப்ப ஏன் திடீர்னு பாஜக ஃபேக் ஐடிக்கள் பரப்புற ஒரு விஷயத்த அதுவும் எவ்வளவு குரூஷியலான டயத்துல எடுக்கிறாங்கன்னு பாருங்க. யூஜிசி இந்த புதிய பரிந்துரைகள் இருக்கு இல்லையா, அதுக்கு அவகாசம் வந்து பிப்ரவரி 5ஆம் தேதிக்குள் நீங்க உங்களுடைய கண்டனங்களை பதிவு பண்ணணும். அதன் பிறகு அவங்க புதிய வரைமுறைகளை கொண்டு வருவாங்க. எவ்வளவு பிரச்சனைக்குரியதுன்னு சொன்னா, இவர் சொல்றாருல, நான் ஒரு பிடி மண்ணை எடுக்க விட மாட்டேன், ஐயோ மழை போகுது மண்ணு போகுதுன்னு. தமிழ்நாட்டுல 40-45 லட்சம் பேர் கல்லூரியில படிக்கிற மாணவர்கள், இன்னும் எதிர்கால சந்ததி இருக்கு. இவங்க அத்தனை பேரோட எதிர்காலத்தையும் மண்ணாக்குறதுக்கு உண்டான சகல அதிகாரமும் இருக்கிற ஒரு பிரச்சனை இது. இதை நீங்க ஓபன் பண்ணி விட்டுட்டீங்கன்னா இதற்கு ஒரு போதுமான எதிர்ப்பு வரல, துணைவேந்தர்களை ஆளுநர் தான் நியமிப்பாரு அப்படிங்கிற ஒரு பாலிசி வந்துருச்சுன்னா, வெறுமனே அது மட்டும் இல்ல தொடர், அந்த பரிந்துரைகள்ல 2 இந்திய மொழிகளில் தேர்ச்சி பெற்றிருப்பது ஆடட் அட்வான்டேஜ், அவங்களுக்கு கூடுதல் முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லி அதுல ஒரு பிரிவு இருக்கு. 2 இந்திய மொழிகள் நீங்க எதை படிக்கலாம் இந்தியால? தெலுங்கோ தமிழோ நீங்க படிக்க வாய்ப்பே கிடையாது. எந்த கேவில எந்த ஸ்கூல்லயும் அந்த வாய்ப்பு கிடையாது. ஹிந்தி மட்டும்தான் இருக்கும். ஸோ நீங்க தமிழ் ஒரு மொழியா படிச்சு ஹிந்தியை ஒரு மொழியா படிக்கிறீங்கன்னு சொன்னா ஆப்வியஸா யாருக்கு அந்த வாய்ப்பு இருக்கும்? பெருமளவு சிபிஎஸ்சியில படிக்கிற அந்த மாதிரியான மாணவர்களுக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்கும். ஸோ ஹிந்தியை எப்படி கொண்டு வர்றாங்களா, 2 இந்திய மொழிகள்னு. அடுத்ததா துணைவேந்தர் நியமனத்துல கல்வியாளர் அல்லாத ஒருவர் துணைவேந்தர் ஆகலான் இருக்கு.
அபிஷியல் ஒர்க் பார்க்குறவங்க கூட வரலாம், மேனேஜர்.
ஆமா, ரங்கராஜ் பாண்டே வரலாம், அர்ஜுன் சம்பத் வரலாம், ஹெச் ராஜா வர முடியாது, வயசாயிடுச்சு. 70 வயசுக்குள்ள இருக்கணும். 10 வருஷம் இருக்கலாம் ஒரு கல்லூரியில வந்து 10 வருஷம் அவங்க ஆட்சி செய்யலாம். ஷாக்கா வந்து ஒரு ஃபுல் ஸ்ட்ரெச், ஒரு ஷாக்கா ஒரு தலைமுறை முழுக்க ஒரு ஆள் வந்து அந்த இடத்த வந்து டேக் ஓவர் பண்ண முடியும். ஒட்டுமொத்த இளைஞர்களை மூளைச்சலவை பண்றதுக்கும் குட்டிச்சவராக்குறதுக்கும் சகல திறனும் இருக்கிற ஒரு பரிந்துரை இது. நீ உனக்கு Periyar மேல கோவமே கூட இருக்கட்டும், நீ திடீர்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க எல்லாம் சரி இருக்கட்டும், 2 வருஷம் முன்னாடி வரைக்கும் முட்டாளா இருந்தா திடீர்னு வந்து ஞானோதயம் வந்துருச்சு, ஜெயலலிதாக்கு வந்தது இல்ல, ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் வந்து சொன்ன உடனே ஈழத்தோட எல்லா பிரச்சனையும் தெரிஞ்சது இல்லையா? அப்படி ஞானோதயம் வந்திருந்தாலும் உனக்கு ஏன் தமிழ்நாடு, ஏன் மண், ஏன் காசு, நீ யாரு சொல்றதுன்னு கேட்டுட்டு இருக்கிற உனக்கு இந்த யூஜிசி ரெக்கமெண்டேஷன் வந்த உடனே எல்லாத்துக்கும் முன்னாடி உனக்கு தான் கோவம் வந்திருக்கணும். ஆனா பாஜகவை காப்பாத்துற மாதிரி கரெக்டா இந்த நேரத்துக்கு Periyar மேல இருக்கிற கோவத்தை கொண்டு இப்ப இறக்குறதுக்கான அவசியம் என்ன?
அதுவும் வந்து ஒரு உண்மையும் கிடையாது.
சரி ஓகே, நான் வாட்ஸ்அப் பிஜேபியோட வாட்ஸ்அப் வதந்தியை நம்புறேன் அப்படின்னா வச்சுக்கிட்டோம். இன்னைக்கு அதை பேசுறதுக்கான உனக்கு தேவை என்ன வருது? சோ இப்ப பாஜகவை காப்பாத்துறதுக்குன்னு ஒரு தற்கொலைப்படை மாதிரி முன்ன வந்து நிக்கிறீங்க. என்னோட எதிர்காலமே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஆப்வியஸ்லி இப்ப நிறைய பேர் கட்சியில இருந்து வெளியில வர்றவங்க என்ன சொல்லிட்டு வர்றாங்க, தன்மானம் இருக்கிறவன் Periyar மேல நடுநிலை பத்திரிகையாளர்கள், அதாவது சீமானை வந்து ஓகே ஓரளவு அவர் ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ், அவர் என்ன இருந்தாலும் அவர் சொன்னதை ஏத்துக்கணும், அண்ணாமலை அளவுக்கு சீமானை நடத்தாத பத்திரிகையாளர்கள் இன்னைக்கு இந்த பிரச்சனையில பதில் சொல்றாங்க.
இப்ப மகாதேவன் வெளியே வர்றாரு,
Seeman பேசுறது பொய், இது வந்து அவர் இது அவர் செய்யறது அராஜகம், அநியாயம், அவமதிக்கிறார், தமிழ்நாட்டை அவமதிக்கிறார்னு தான் சொல்றாங்க.
அவர் சப்போர்ட் பண்றவங்க கூட பேச முடியாம இருக்கிறாங்க.
நேரடியா சப்போர்ட் பண்ண முடியல. ஆனா இந்த வாட்டி என்னன்னு சொன்னா இந்த நெக்ஸஸ் இருக்குல்ல, இவங்க எல்லாரும் ஒரே மாதிரி டான்ஸ் ஆடுறாங்க பாருங்க. இந்த ஒரு மியூசிக்கு வந்து ஒரு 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 குரூப் வந்து ஒரே மாதிரி நடனம் ஆடுற மாதிரி இவங்க அத்தனை பேரும் ஒத்திசைவா செயல்படுறாங்க.
Seeman அப்படி செய்யறாருன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா விஜய் அப்படி செய்யல. அவர் நீட் தேர்வு குறித்து ரொம்ப நாளா பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அனிதா வீட்டுக்கு போயிட்டு வந்தவர். ஸோ இன்னைக்கு ஒரு தோணி இருக்குது, நீட் தேர்வு வந்து என்னாச்சு, நிறுத்துறேன்னு சொன்னீங்களா, வாக்குறுதி கொடுத்தீங்களே, அதை ஏன் செய்யல அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
இல்ல இல்ல தொடர். அதாவது வந்து ஒருவேளை மாநில அரசு செய்யலைன்னு வச்சுக்கிட்டாலும் கூட இந்த பிரச்சனையில அப்படி அவர் சொல்றது மாநில அரசு நான் நினைச்ச அளவுக்கு செய்யல அப்படின்னு அவர் சொல்ற ஆங்கிளை எடுத்துக்கிட்டாலும் கூட நீட்டோட முதல் கல்பிரட் யாரு?
ஒன்றிய அரசு.
அதை பத்தி ஏன் ஒரு வார்த்தை கூட இல்ல?
இல்ல, நீ தானே ரகசியம் இருக்குதுன்னு சொன்னீங்க.
இல்ல இல்ல அது இருக்கலாம். இந்த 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 இதை வந்து இப்போ என்ன சொல்றாங்க, இன்னைக்கு பதில் சொல்லியாச்சு. சட்டமன்றத்துல என்ன சொல்லியிருக்காங்க, இந்தியா கூட்டணி வந்தால் அடிப்படை அறிவு இருக்கிறவன் எல்லாருக்கும் தெரியும், ஒரு மாநில அரசு அதிகபட்சம் வழக்கு தொடுக்கலாம், போராட்டம் நடத்தலாம், இந்த அளவு தான் செய்ய முடியும். அதற்கு மேலன்னு சொன்னா நாங்க ஒரு கூட்டணியை கட்டுறோம், இந்தியா கூட்டணியை கட்டுறோம், அந்த அதோட தலைவர் நாங்க நீட் மாநில அரசுக்கான இதை வந்து ஸ்டேட் சப்ஜெக்டுக்கான மரியாதை கொடுப்போம், நீட்டை எடுப்போம்னு அவங்க வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
காங்கிரஸ் வாக்குறுதியும் கொடுத்திருந்தது.
ஒரு கூட்டணியை அமைச்சிருக்காங்க, அதை கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க, அந்த கூட்டணியை அறிவிச்சிருக்கு தன்னோட கொள்கையா. ஜெயிச்சதுன்னா இதை கொண்டு வர முடியும்னு சொல்லியிருக்காங்க, ஜெயிச்சது, மக்கள் அதுக்கு அதை ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. அதற்கு மேலையும் பாஜகவினுடைய அந்த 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 பலத்தை 240 குறைச்சி இன்னும் மோசமான பரிந்துரைகளை உள்ள வரவிடாம பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அந்த பாதையில ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியை ரீச் வேகத்தை குறைச்சிருக்கோம்.
அந்த வேகத்தை குறைச்சிருக்கிறோம்.
அதை விட இன்னொரு ஒரு முக்கியம் என்னன்னு சொன்னா இந்த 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 ஒரு ஒரு தேசிய அளவிலான வாக்குறுதியை அதை கொண்டு போயிருக்கோம். அதுக்கு முன்னாடி அதுக்கான வாய்ப்பு கிடையாது. இவங்களால செய்ய முடிஞ்சதா? பாஜக கூட்டணியில இருந்த போது இவங்களால செய்ய முடிஞ்சதா? செய்யல. பாஜகவோட அதிமுக கூட்டணியில இருந்த போது அதை செய்ய முடியல. கூடுதலா இந்த ஒரு ஒரு கூட்டணியை கொள்கைக்காக பல முரண்பாடுகள் இருந்தாலும் கூட விடுதலை சிறுத்தைகளும் கம்யூனிஸ்ட் கட்சியும் உறுதியா இந்த இந்த கூட்டணி தமிழ்நாட்டோட எதிர்காலத்துக்காக இந்த கூட்டணியை கொண்டு போகணும்னு அவங்க தன்னோட இந்த கமிட்மெண்ட்டை எல்லாரும் காட்டுறாங்க. இதுக்கு மேலையும் வேணும்னு சொன்னா எதிர்பார்க்கறது தப்பு இல்லை. நீங்க அந்த இடத்துல உங்களோட பங்கு என்ன? விசிகா காங்கிரஸ் ஒரு இதை செய்யறாங்கல்ல, அதுல உங்களோட கமிட்மெண்ட் என்ன? நீ கூட்டணிக்கு வரணும்னு நான் சொல்லல, ஆனா குறைஞ்சபட்சம் இந்த இந்த பிரச்சனையில எல்லாம் நான் இருக்கேன், நீங்க ஃபைட் பண்ணுங்க, நான் கூட வர்றேன், இல்ல நான் போராடுறேன் நீ கூட வா, அந்த மாதிரி எதுவுமே இல்லை, நீ சரியில்லை அப்படின்னு சொல்லி எழுதுறதுன்னு சொன்னா, நான் இது ஒரு பச்சையா அதோட நடவடிக்கை என்னன்னு சொன்னா, பாஜகவின் மீதான விமர்சனங்களை குறைச்சு திமுகவின் மீதான அல்லது திமுக கூட்டணியின் மீதான விமர்சனங்களை அதிகரிச்சு பிஜேபிக்கு ஒரு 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 ஷாக் ஷீல்டு மாதிரி இருக்காங்க. பாஜகவினுடைய ஒரு அரணா இவங்க செயல்படும்.
Seeman செய்யற மாதிரிதான் இவரும் டைவர்ட் பண்றாருன்றீங்களா?
ரெண்டு பேருக்கும் வேற வேற, ரெண்டு பேரும் வேறு வேறு கிடையாது. என்னோட பார்வை அதுதான். இவங்க ரெண்டு பேரும் டார்கெட் பண்றது அந்த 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 10% ஓட்டுக்கு தான். அது பாஜகவினுடைய ஆசீர்வாதத்தோட நடக்குதுங்கிறது தான் பாஜகவுக்காக செய்யறாங்கிறதுக்கான உதாரணம் தான் இதெல்லாம். ஏன்னா அவர் ஆரம்பத்துல இருந்து தொடர்ச்சியா எப்போ
இல்ல, நீட் வந்து ஒரு சென்சிட்டிவான விஷயம் இல்லையா?
இருக்குதா? ஆமா, சென்சிட்டிவான விஷயம். அனிதா வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்கல்ல, உனக்கு அந்த அந்த கவலை இருக்குல்ல, உங்களோட ரோல் என்ன?
இல்ல, அதை வச்சு விளையாடுவாரான்னு கேக்குறேன்.
எதை வச்சும் விளையாடுவாங்க. ஏன்னா இவங்க இப்ப கட்சி ஆரம்பிச்ச அந்த பேச்சு இருக்கு இல்லையா, அதுவே எந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு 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 விதமான ஹிப்போகிராட்டிக்கா இதை கையாளுறாருங்கிறதுக்கு உதாரணம் இருக்கு. கட்சி ஆரம்பிச்ச போது பாஜக எங்களுடைய கொள்கை எதிரினரா? கொள்கை எதிரியை குறித்து அவர் பேசியது எத்தனை எத்தனை வாக்கியம் பேசினார்?
அப்புறம் எதுவுமே பேசல.
ஒரு வாக்கியம் கூட கிடையாது. கொள்கை எதிரின்னு அறிவிச்சா முடிஞ்சு போச்சா? முழுக்க முழுக்க இதை ஏன் அதன் மூலமா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இங்க ரோல் கிடையாது அப்படின்ட்டாரு. இந்த இப்ப கோயம்புத்தூர்ல ஒரு ஊர்ல ஒரு பீஃப் கடையை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். கொள்கை எதிரி அவன் தான் இல்ல, அவனுக்கு ஒரு ரோலே இல்லைன்னு சொல்லிட முடியுமா? இந்த யூனிவர்சிட்டிஸை கைப்பற்ற போறான், பாஜகவுக்கு ரோலே இல்லைன்னு சொல்லிட முடியுமா? இதுல எல்லாம் உங்களுடைய ஸ்டெப் என்ன? நீ உங்களுடைய நடவடிக்கை என்ன? உங்க கட்சி நீங்க 26 எலெக்ஷன்ல போட்டி போடுங்க சார். இந்த காலகட்டத்துல நீங்க பாஜக ஒண்ணு, பாஜக வந்து ஒண்ணுமே இல்லை, ரோலே இல்லைன்னு சொன்னீங்கன்னா முட்டாள்தனமானது அது. இல்ல அவங்களுக்கு ஒரு பங்கு இருக்குன்னு சொன்னா அந்த டியூட்டி என்ன? இப்ப டிஎம்கே, கம்யூனிஸ்ட், விசிகேக்கு மட்டும்தான் அது உண்டா? நீங்க கொள்கை எதிரின்னு அறிவிச்சுட்டு சௌரியமா பனை உர கால் மேல கால் போட்டு உட்காந்தாச்சா? பங்கு என்ன? செயலே இல்லாம சும்மா உட்கார்ந்துகிட்டு
இல்ல, அதுக்கு வந்து இப்ப கவர்னரை போய் பார்த்துட்டு வந்தாரு. இப்ப இதுக்கு யாரை போய் பாக்குறதுன்றதுனால ஒரு அமைதியா இருக்கிறாரோ என்னவோ தெரியல.
ஆடியோ லீக்குக்கே இவங்க வந்து ஒரு அதுக்கு மறுப்பு சொல்லணும்னா எதுவுமே செய்யல, ரொம்ப சாவகாசமா உட்கார்ந்துருக்காங்க.
இப்ப ஆடியோ லீக் ஆனவொடனே அவசரமா மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்தினாங்க அப்படின்றது ஒரு செய்தி வந்தது. ஆனா அதுல விஜய் ஷூட்டிங்க்கு போயிருந்ததுனால கலந்து கொள்ள முடியல அப்படின்னு சொல்லி புஷி ஆனந்தே பேசிக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த விமர்சனம் இருக்கு இல்லையா, அவர் வந்து ஜான் ஆரோக்கியசாமி அவர் வந்து எல்லாத்தையுமே அவர் தான் டீல் பண்றாரு, இவங்களை ஹைஜாக் பண்ணா கட்சியவே தூக்கிட்டு போயிடலான்ற அளவுக்கு அவர்கிட்ட சொல்றாரு. அதுக்கு பிறகும் கூட புஷி ஆனந்த் தலைமையில தான் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்துது.
புஷி ஆனந்த் சொன்னீங்கன்னா இன்னும் பாஜகவோட இன்னும் நம்ம க்ளோஸா கனெக்ட் பண்ணலாம். அவரு ரங்கசாமிக்கு நெருக்கமானவர், ரங்கசாமி பிஜேபிக்கு நெருக்கமானவர். இப்போ வந்து விஜயை விட புஷி ஆனந்த் தான் வலுவானவர்னு சொல்லி ஜானோட ஆடியோ வெளியில வருது. இப்பவும் விஜய் அமைதியா இருக்காருன்னு சொன்னா என்னோட சந்தேகம் தான் உறுதியாயிட்டு இருக்கே தவிர அவர் ஒரு நடுநிலையானவர் அல்லது அவுட் ஆஃப் தன்னுடைய அப்பாவித்தனத்தினால இல்ல பெருசா இல்லைன்றதுனால இல்ல ஷூட்டிங்ல பிஸியா இருக்கிறதுனால பாஜக விட்டுட்டாரு நம்புறதுக்கு கிரவுண்டே இல்லைன்றாங்க.
ஜான் ஆரோக்கியசாமி சொல்றது என்னன்னா, சார் இதெல்லாம் அவர்கிட்ட சொல்லுங்க, எனக்கு புரியாது, பொலிட்டிக்கலா இவருக்கு நிறைய விஷயங்கள் தெரியல, அனுபவம் இல்லை, புரிதல் இல்லை, ஏதோ ஏதோ சொல்றீங்க, நீ அதை அவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, இவர்கிட்ட பர்சனலா ஏதாவது பேசினாலும் கூட அவர்கிட்ட போய் சொல்லிடுறாரு. அப்படி அப்படி பண்ணாதீங்கன்னு அவர்கிட்ட சொன்னாலும் அதையும் போய் சொல்லிடுறாரு. வழியே இல்லை, அவர்கிட்ட தான் போய் நிக்க வேண்டியிருக்குது. ரியல் தலைவர் அவர் தான்ன்றாரு.
அப்ப புஷி ஆனந்தோட கட்சி
Seeman பிரபாகரனை வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி அவர் வந்து விஜய் வச்சுக்கிட்டு இருக்கிறாருங்கிற மாதிரி தான் இருக்குது. அவர் செத்து போயிட்டாரு, ஒரு உயிரோட இருக்காரு.
நான் சொன்னதை விட இப்பதான் இருக்கு, நான் சொன்னதை விட மோசமா இருக்கு.
அவரால் போட்டோவை வச்சுட்டு இருக்கிறாரு, பதில் சொல்ல மாட்டாரு. இவர் பதில் சொல்ல இருக்கிறாரு.
அவ்வளவுதான், அந்த அளவு தான் பண்ண முடியும். இப்போ இது வேற ஒன்றும் பெருசா எனக்கு இல்லை தோழர். நான் ஒரே அபிப்பிராயம் தான் அந்த கட்சியை பத்தின எனக்கு என்னன்னு சொன்னா, அவரை பத்தின ஒரு ஒரு அவர் தன்னை பத்தி தானே பெருமையா பேசுனது இருக்கு இல்லையா? விஜய் பேசினார்ல, உச்ச சம்பளம் வாங்குற ஒரு ஃபீல்டை விட்டுட்டு வந்திருக்கேன் சேவை செய்யறதுக்காகன்னு சொல்லி. அதுவே என்னோட பார்வையில ரொம்ப மோசடியான ஒண்ணு. என்னன்னா, தமிழ் சினிமா செத்துக்கிட்டு இருக்கு, அதான் யதார்த்தம். ப்ரொடியூசருங்கெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ண முடியாதுன்னு ஓடுறாங்க.
100 படம் வந்துச்சுன்னா 10 படம் கூட ப்ராஃபிட் பார்க்கறது கிடையாது. இன்றைய நிலைமையில இவர் சம்பளம் 200 கோடின்னு சொன்னா, இப்ப தில்ராஜ் வந்து அவருக்கு பணம் போட்டோம் மொத்தமா போச்சுன்ற மாதிரி ஏதோ பேசியிருக்காரு, லாஸ்ன்னு அவர் சொல்றாரு. இனி இவர் வந்து 200 கோடி சம்பளம் வாங்குறவரா இருந்தாருன்னு சொன்னா இனிமே போய் அந்த சம்பளத்தை குறைக்க முடியாது, கௌரவ பிரச்சனை. ஆனா 200 கோடி வசூல் பண்ற நிலைமையில தமிழ் இண்டஸ்ட்ரி கிடையாது. இவர் ஜெய்சங்கர் மாதிரி தன்னோட ஸ்டேட்டஸை இறக்கிட்டு போய் ஹீரோயின் கையை பிடிச்சி இருக்கிற ரோல்ல இனி அவர் எடுக்க முடியாது. அண்ட் மோர் ஓவர் என்ன விஷயம் தெரிஞ்சவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப சொகுசா வந்து கம்ஃபர்டபுளா நடிச்சு பழகிட்டாரு. இப்ப அந்த மாதிரி ரோல்னா கேரவன் கிடைக்காது. ரஹ்மான் ஒரு முறை சொன்னாரு, ஹீரோவா இருந்து கேரக்டர் ரோலுக்கு வர்றதுல இருக்க பெரிய அசௌகரியம் என்னன்னு சொன்னா உங்களுக்கு மரியாதை தடாலடியா குறைஞ்சிரும், உங்களை பொருட்படுத்த கூட மாட்டாங்க. அந்த அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டம்னு. நேச்சுரலி இவருக்கு அதெல்லாம் கஷ்டமா இருக்கலாம். ஸோ கௌரவமா வெளியேறது மட்டும் இல்ல, அதை விட Seeman மாடல் பாலிடிக்ஸ் இருக்கு இல்லையா, அது காட்டுறது என்னன்னு சொன்னா, விஜயகாந்த் அவர் ஆரம்பிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன், பட் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போனது அந்த ஸ்பாய்லருக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு அப்படின்னு சொல்லி Seeman தான் ப்ரூவ் பண்ணார்.
ஸோ கௌரவமா வெளியேறாரு அவரு.
இந்த டாஸ்கை எடுத்தீங்கன்னா உங்களால ரொம்ப கஷ்டமே இல்லாம எல்லாத்தையும் ஓசியில வேலை வாங்கிட்டு, வேலை செய்யறவன்ட்டு ஓசியில வேலை வாங்கிட்டு எல்லா எல்லா சௌபாக்கியத்தோட வாழ்ந்துடலாம். உங்களுக்கு அது ஒரு ரொம்ப சேஃபான சக்சஸ்ஃபுல் மாடல், அந்த ஸ்பாய்லர் மாடல்.
தொண்டர்கள் வெளியேறதுக்குள்ள செட்டில் ஆயிடலாம்.
ஆமா, நீங்க வந்து அது ரிஸ்க் இல்லாதது வந்துடும் இல்ல. நீங்க பெருசா போட்டு பாக்குறதுக்கெல்லாம் வேலை இல்லை. நீ கட்சியை கட்டி ஒருத்தனுக்கு அதிகாரம் கொடுத்து தன்னை விட ஒருத்தன் வளர்ந்துருவானோன்னு வைத்தறிச்சல்லாம் இல்லாம யாரை வேணா வெளியில அனுப்பலாம், கம்ஃபர்டா வந்து கட்சியை நடத்தி பல கோடி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு மாடலை அவரு வெளியில காட்டியிருக்காரு, சக்சஸ்ஃபுல்லா ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மார்க்கெட்டு நமக்கு வந்து இந்த ஹீரோ கேரக்டர், இந்த ஹீரோ ஸ்டேட்டஸை வச்சுக்கிட்டு அந்த மார்க்கெட்டை கேப்சர் பண்ண முடியும்னு ஒரு பிசினஸை மாத்திருக்காரு. இப்போ வழக்கமா நம்ம துணிக்கடை வச்சிருக்கோம், ஆன்லைனுக்கு மாறுவோம்னு மாறும்ல, அண்ணாச்சி கடையில இருந்து ஷாப்பிங் மாலுக்கு, அவ்வளவுதான். இது ஒரு மாற்றம். அப்படி இவர் வரும்போது அவர் தன்னோட ஹீரோவுக்கான சொகுசுல இருந்து அவர் விட்டுட்டு வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இது சீரியல் கிடையாது, டெய்லி வந்து ஷூட்டிங் எடுத்து பண்றதுக்கு. சினிமாங்கிறது என்ன, ஒரு 3 மாசம் இல்ல 2 மாசம் போய் நடிச்சு கொடுப்போம், அவ்வளவுதான், போய் 3 மாசம் ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்லிட்டு கட்சியையும் அவர் அப்படிதான் நடத்திட்டு இருக்காரு. அதனால இதுல வந்து இதுல ஒரு பொருட்படுத்தத்தக்க மதிப்புன்னு ஒண்ணு கிடையாது. பட் பாஜக சார்புங்கிறதுக்கு நாம சொல்றது இதெல்லாம் தான் ஆதாரம். அவர் நேரடியா எதிர்த்ததே இல்லை. ஒண்ணு முக்கியமான பிரச்சனைகள்ல அவர் என்ன பண்றாருன்னா கோல் போஸ்டை மாத்துறாரு, டார்கெட்டில இருந்து மக்களை திசை திருப்புறாரு. இப்போ முக்கியமானது போட்டியிட வேண்டியதானே இந்த தேர்தல்ல.
நீட்டை விட இது அபாயகரமானது.
ஆமா, நீட்டை விட அபாயகரமானது இந்த இது ஒட்டுமொத்த மாணவர்களுடைய எதிர்காலத்தையும் மொத்தமா கபலீகரம் பண்ணக்கூடியது.
நீட்டை மருத்துவத்துறை மட்டும்தான், இது மொத்த கல்வித்துறையே.
கட்டுப்படுத்தப்பட்ட எதிர்ப்பு, அதாவது எதிரியை நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வர்றதுங்கிறதெல்லாம் ஃபோர்ட் ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சது. நீ என்ன பண்ணு, எதிரியை நம்ம உருவாக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ புதுசா ஏதோ ஒரு புது கோல் மைன் ஏதோ ஒன்று நம்ம ஏரியாவுக்கு வருது, எவனோ ஒருத்தன் கம்யூனிஸ்டுக்காரன் வந்து போராடிட்டான்னு வச்சுக்கோங்களேன், எதிர்ப்பு கட்டுப்பாடு நம்ம விட்டு போயிடும். இப்போ நம்மளே ஒரு 2 NGO அந்த பக்கம் கிளப்பி விட்டு அவனை அங்கே உட்கார வச்சிட்டோம்னு வச்சுங்க, அந்த எதிர்ப்பு நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கும். எப்போ ஸ்டாப் பண்றது, எந்த அளவு ஸ்டாப் பண்றது, நெகோசியேஷன்ல கம்பெனியோட பிடி இன்னும் அதிகமா இருக்கும். கிட்டத்தட்ட இவங்களும் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இந்த எதிர்ப்பை கொண்டு வந்து இதை மாதிரி 2-3 டிவைட் பண்ணி கொண்டு வந்து அங்க அந்த ஷேரை வந்து இவங்க வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். எதிர்ப்பு வந்து பிஜேபியை நோக்கி ஒருங்கிணைந்து விடக்கூடாது. இப்போ அதிமுகவோட எதிர்ப்பை பாருங்க, யூஜிசி விஷயத்துல தமிழ்நாடு அரசு மாநில அரசினுடைய தீர்மானத்துக்கு ஆதரிச்சதோட அவங்க வந்து ஒதுங்கிட்டாங்க. அதாவது அடுத்து போட்டியில 2 எதிரெதிரில் இருக்க போட்டி யாரு? இப்போ திமுக ஜெயிக்கலைன்னா ஜெயிக்கிற இடத்துல இருக்கிற அதிமுக. அப்ப அதிமுக இந்த ஸ்டேட் மேல தனக்கு ஒரு Seeman மாதிரி இல்லை, போனா போயிட்டு போகுதுன்ற மாதிரி இல்லை. அதிமுகவுக்கு ஜெயிச்சா இந்த மாநிலத்தை கட்டுப்படுத்த வேண்டிய, மாநிலத்தினுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிற அதிமுக இப்ப இந்த விஷயத்துல யூஜிசி விஷயத்துல என்ன செஞ்சிருக்கணும்?
எடப்பாடியுடைய முக்கியமான உறவினர் வீட்டுல ஃபுல்லா ரெய்டு நடந்துட்டு இருக்கிறதுனால ஒரு கொஞ்சம் ஒரு 4 நாள் ஆமா அதில் பிஸியா இருக்கிறதுனால வெளியே வர முடியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ரைடு நடக்குது, ஜுரம் வந்து 2 நாள் இருந்தாரு. பதில நீங்க சொல்லிட்டு, பதிலெல்லாம் நீங்க சொல்லிட்டு கேள்வி என்கிட்ட இல்ல. அவர்களுக்கு குறைந்தபட்ச அக்கறை கூட இல்லை. எவனாவது ஒருத்தர் பேசியிருப்பாங்களா பாருங்க, அங்கிருந்து யாராவது ஒருத்தர் அந்த இடத்துக்கு வந்து பேசுறாங்க.
இந்த நேரத்துல பிஜேபியை கண்டனம் பண்ணா அப்புறம் அது பெரிய சிக்கலா மாறிடும் இல்லையா?
அப்ப 40 லட்சம் மாணவர்கள், 40 லட்சம் மாணவர்களை குழியில தள்ளி விட்டுலாமா? இப்ப உங்களுக்கு அப்படித்தானே இருக்கு. இப்போ இந்த இடம் தான் இவங்க அத்தனை பேரும் ஒரே டியூன்ல ஆடுறாங்கன்றது எப்படின்னா, இவர்கள் அவ்வளவு பேரும் இந்த ஒரு தமிழ்நாட்டினுடைய முக்கியமான பிரச்சனையில அமைதியா இருக்காங்க, அதனுடைய வேறு பிரச்சனைகளுக்கு மக்களை திசை திருப்புறாங்க. அப்படிங்கும் போது இவங்க அத்தனை பேரும் ஒரே ஏரியா தான், ஒரே தலைவரின் கீழே ஒரே டீமோட டியூனுக்கு தான் இவங்க ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்புறதை எது தடுக்கும் நம்மளை? அப்படித்தானே நம்பி ஆகணும். வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கா சொல்லுங்க. 1 + 1 = 2ங்கிறத தவிர வேற பதிலே கிடையாது. அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, அதை மக்கள் பரிசீலிக்கிட்டு கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.